அன்புள்ள யூடியூப் நண்பர்களே, இன்னைக்கு கிரேடில் டு கிரிமேஷனில் நம்ம பார்க்க போகிற ஒரு சுவாரஸ்யமான காய்கறி என்னன்னு கேட்டிங்கன்னா முட்டைக்கோஸ். சொன்னால் நம்ப மாட்டீங்க. முட்டைக்கோஸோட வரலாறு ஐரோப்பாலேயும் ஆசியாவிலையும் ரொம்ப பழைய காலத்துலேருந்து தொடங்கியிருக்குது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனுஷங்கள் மனிதர்கள் உணவில் காய்கறியை உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. முட்டைக்கோஸிற்கு பல வகைகள் இருக்குது. வெள்ளைக்கோசு, சிவப்பு கோசு, பச்சை கிரீன் கோசு என பல வகைகள் இருக்குது. ஒவ்வொரு வகையும் தனித்துவமான சுவை, நிறம் மற்றும் ஊட்டச்சத்து இருக்குது. கோசு இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்கு. சிறிய கிராமங்கள்ல இருந்து பெரிய நகரங்கள் வரையிலும் இது சாகுபடி செய்யப்படுது. ஊட்டச்சத்து பார்வையில் பார்த்தா முட்டைக்கோசு வைட்டமின் சி நிறைந்த ஆதாரம். இது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அதோட நார்ச்சத்து நிறைந்ததுனால செரிமானத்துக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் கோசு ஒரு முக்கியமான உணவுப் பயிராக கருதப்படுது. எளிதில் விளையும் தன்மை, அதோட மகசூல் தரும் தன்மை காரணமாக விவசாயிகள் இதை ரொம்ப விரும்புகிறாங்க. உள்ளூர் சந்தைகளில் மட்டுமின்றி கோசு ஏற்றுமதி மூலம் நல்ல வருமானத்தையும் நம்ம நாட்டுக்கு ஈட்டித்தருது. இந்தியாவில் பல பகுதிகளில் உற்பத்தியாகும் கோசு உலகத்தில் பல நாடுகளுக்கும் அனுப்பப்படுது. அதனால் ஆரோக்கியம் தரும், பொருளாதாரத்தை உயர்த்தும் உலகளாவிய காய்கறி என்ற பெருமையை முட்டைக்கோசுக்கு உண்டு.